இப்போ பிரதானமாக அந்த லக்ன பாவம் என்பது நல்ல நிலைமையில் இருக்கணும். ஜாதகருக்கு அந்த லக்னம் நல்லா இருந்ததுன்னா பன் மற்ற பதினோரு பாவங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் நிச்சயமாக ஜாதகருக்கு உண்டு. மூணு நாலரை யமகண்டம் வரும் வெள்ளிக்கிழமை மூணு நாலரை அந்த யமகண்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தானியம் வந்து மொச்சக்கடலை, அந்த மொச்சக்கொடையை வந்து மிக்சியில் போட்டு நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு கொடுத்துட்டு நம்ம தூவிட்டாலே வந்து சாப்பிட்டு போவோம். எறும்பு உள்பட ஜீவராசிகள் அனைத்துமே வந்து சாப்பிடுவோம். அதை சாப்பிட சாப்பிட அது எந்த அளவுக்கு அந்த தானியத்தை எடுத்து சாப்பிடுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் சுமைகள் குறையும்.
இப்போ இன்றைய விழாவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பேச்சாளர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கும்மிடிப்பூண்டி Saravanan ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்துக்கு எல்லாத்துக்குமே தேவையான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாவே அதிகபட்சம் என்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்கன்னா அந்த கடனை பற்றி மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த கடன் சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது, வேலை கிடைக்காம போகிறது, இப்படி இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கக்கூடிய பன்னெண்டு கட்டத்துலேயும் இந்த ஆறாம் பாவத்துடைய சூட்சமங்கள் எல்லாம் என்னென்ன, அங்கே என்ன இருக்குது, கடன் இருக்குது, நோய் இருக்குது, வம்பு இருக்குது, வழக்கு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அதுலேயே வெற்றியும் இருக்குது. அப்போ இந்த ஆறாம் பாவத்தினுடைய அதிசயம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான தொகுப்பை வந்து பேசுவதற்காக Saravanan வந்திருக்காரு. Saravanan அவர்களை நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் சரவணபவ. நமது சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் முப்பத்தி ஒன்பதாவது மாத கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் ஜோதிட ஆசான்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது தாய் தந்தையும் வணங்கி எனது குருநாதரான அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் திரு பரணி பாரதி ஐயா அவர்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன்.
இப்போ முதல்ல ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம முதல்ல பார்க்கும்பொழுது பிரதானமாக லக்னத்தை தான் பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பன்னிரெண்டு பாவங்களுக்குமே தனிப்பட்ட கார பாவகாரத்துவங்கள் இருந்தாலுமே கூட அந்த பன்னிரெண்டு பாவத்துடைய கா காரகத்துவமும் அடங்கப்பட்டது தான் அந்த லக்ன பாவம் என்று. சரிங்களா? பன்னெண்டு பாவத்துக்குமே தனிப்பட்ட காரகத்துவங்கள் இருந்தாலுமே கூட பன்னிரெண்டு பாவங்களின் காரத்துவமும் ஒன்றிணைந்து தான் அந்த லக்ன பாவம் என்று. ஏன்னா அதுதான் தலை பிரதானம். அதுவே கட்டி சரியில்லாமல் போயிடுச்சுன்னா மற்ற பதினோரு பாவங்கள் இயங்கி பிரயோஜனமே கிடையாது. அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு பிரதானமாக அந்த லக்ன பாவம் என்று சொல்லக்கூடிய பாவம் வந்து கெடாமல் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து லக்ன பாவம் முதன்மையாக நல்லா இருக்கணும். அந்த லக்ன பாவம் மட்டுமே நல்லா இருந்துட்டால் மற்ற, ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ரயில் வண்டி போகுதுன்னு வச்சிங்களேன், இந்த அந்த பன்னெண்டு பாவத்தில் ரயில் பெட்டி மாதிரி நினச்சிங்களேன், அதில் முதன்மையாக அது இன்ஜினு தான். அந்த இன்ஜின் நல்லா இருந்தால் மற்ற பதினோரு பெட்டிகளை இழுத்துக்கிட்டே போக முடியும். சரிங்களா? அந்த இன்ஜின் வந்து பழுதாயிடுச்சுன்னா மற்ற பதினோரு பெட்டிகள் நகரவே நகராது. அப்போ பிரதானமாக அந்த லக்ன பாவம் என்பது நல்ல நிலைமையில் இருக்கணும். ஜாதகருக்கு அந்த லக்னம் மாதிரி நல்லா இருந்ததுன்னா பன் மற்ற பதினோரு பாவங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் நிச்சயமாக ஜாதகருக்கு உண்டு. அப்போது அந்த லக்னமாக பார்த்துட்டு ஒரு வலிமையாக இருக்கணும். ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் போவாதியோ, ஒரு திதி சுண்ணித்திலையோ ஒரு முடக்குலையோ மாட்டாமல் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கணும். சரிங்களா? அதே போல் இப்போது நமக்கு வாழ்க்கையில் என்றையுமே அது கடன் கடன் வாங்காமல் யாருமே கிடையாது. இப்போ கடன் வந்து ஒரு அத்தியாவசியமாகப்பட்டது. ஒரு தொழிலுக்காகவும் சரி வாங்குறாங்க, கடன் வாங்குறாங்க, ஒரு திருமணத்துக்கு கடன் வாங்குறாங்க, படிப்புக்கு கடன் வாங்குறாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்குறாங்க. அப்போது இந்த கடன் என்பது பா சொல்லக்கூடிய பாவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம். சரிங்களா? ஆறாம் பாவத்தை ரொம்ப வம்பு வழக்கு நோய் கடன் எதிரி இப்படி தான் சொல்லுவோம். அதே ஆறாம் பாவத்தில் ஒரு மனிதனுடைய வெற்றியும் இருக்குது. சரிங்களா? மனிதனுடைய வெற்றியும் இருக்குது, உழைப்பும் இருக்குது, மனிதனுடைய அந்த சாப்பிடக்கூடிய உணவு இருக்குது. அப்போது அதில் வெற்றியும் கொடுத்துருக்காங்க, உழைத்தா நமக்கு கிடைக்கக்கூடிய உழைப்பையும் கொடுத்துருக்காங்க. ஒரு கடினமாக நம்ம உழைச்சோம்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம் என்பதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாக வரும். அந்த கன்னி வீட்டுக்கு சொந்தக்காரர் புதன் வருவார். அவரே தான் அந்த காலபுருஷனுக்கு மூன்றாம் அதிபதியும் புதனே தான். அப்போ மூன்றாம் என்பது என்ன சொல்றதுன்னா முயற்சி. அந்த மூன்றாம் என்பது என்ன சொல்கிற முயற்சியை நம்ம முயற்சி பண்ணோம்னா அந்த முயற்சியின் மூலிமா ஆறாம் படம் வெற்றி இருக்குது. வெற்றியை கண்டிப்பாக நம்ம அடையலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலைக்கு வந்து முயற்சி பண்ணுறதா இருக்கட்டும். அப்போ இந்த விஷயத்தில் வந்து நம்ம அந்த முயற்சி பண்ணோம்னா நிச்சயமாக அந்த ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றி நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம்.
அப்போ என்னை பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கடன் நம்ம வாங்குகிறோம் இல்லைன்னு சொல்லலை. கடன் வந்து நம்ம ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம கடன் வாங்குகிறோம். அந்த கடனை வந்து வாங்குறதுல நம்ம தகுதிக்கு மீறின கடனை நம்ம வாங்கக்கூடாது. நம்ம தகுதிக்கு என்னவோ அந்த கடன் வரையும் வாங்கி நம்மளால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியுமா அப்படிங்கிறத வந்து யோசித்து நம்ம கடன் வாங்கணும் முதல்ல. சரி, அப்படி நம்ம தகுதிக்கு மீறியும் கடன் வாங்கிடுறோம். ஏன்னா இப்போ இந்த ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய இதுதான் நம்ம வந்து வம்பு வழக்கு நோயின்னு சொல்கிறோம். இப்போது உழைக்கக்கூடிய உடல் உழைப்பு அதில் தான் இருக்குது. நம்ம உழைக்கிறோன்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு வண்டி போகுது, வண்டி போனால் அதனால் வந்து வண்டி ஓட வண்டி ஓட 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 ஒரு தேய்மானம் ஏற்படும். தேய்மானம் ஏற்பட ஏற்பட நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஆறாம் பாவம் நோயின்னா அதுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய பாவம் பண்ண நம்ம மருத்துவமனை மருத்துவமனை சென்று நம்ம அந்த நோயை சரிப்படுத்திக்கணும். அதே போல் தான் ஒரு வண்டி ஓடுதுன்னா ஸ்பேர் பாக்ஸ் ஆனது கொஞ்சம் தேய்மானம் ஏற்படுது, அதை நம்ம சரி பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி இது பண்ணி அதுக்கு ஒரு ஆயில் எல்லாம் போட்டு வண்டி நம்ம ரெடி பண்ணுறோம். எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எந்த உணவை நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறாம் பாவம் தான். நம்மளுக்கு ஆகாத உணவை எப்படி சாப்பிட்ணும், ஆகிற உணவு என்ன சாப்பிட்ணும்னு சொல்ல சொல்லக்கூடிய பாவமும் அந்த ஆறாம் பாவம் தான். இப்போது அப்படி பல்வேறுபட்ட அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த ஆறாம் பாவத்தை நம்ம பார்த்து தான் சூதானமாக இது பண்ணணும். அந்த வகையில் இந்த கடன், அப்போ நம்ம தகுதிக்கு மேற்பட்டு கடனை வாங்கி பிரச்சனையில் சிக்கிட்டோன்னு வச்சிங்களேன், அந்த கடனை நம்ம எப்படி அடைக்கிறது? இப்போ ஆறாம் பாவம் சொல்கிறது, நான் சொல்கிறது கடன், வம்பு, வழக்கு, நோய் எது வந்தாலுமே வந்து அதை தீர்க்கக்கூடியது தான். ஆறாம் பாவத்தில் வரக்கூடியது நோயாக இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும், அது அநேகமாக தீர்க்கக்கூடியது தான். தீர்க்கவே முடியாது நம்மளுக்கு எட்டாம் பாவமான வழியே. ஆறாம் பாவம் என்பது நம்மளுக்கு பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம் கன்னியாக வரும், புதன் வீடு, அது தீர்க்கக்கூடிய கடன். காலபுருஷனுக்கு எட்டாம் பாவமாக வரக்கூடிய செவ்வாய் வீடு, அது தீர்க்கவே முடியாத கடன், வளர்ந்து கொண்டே போகும். பிரச்சனை, வம்பு, வழக்கு, நோய் அதெல்லாம் பெருசு பண்ணி விட்டுரும். சரிங்களா? அப்போது ஆறாம் பாவம் என்பது நம்மளுக்கு தீர்க்கக்கூடியது. அது கடனாக இருந்தாலும் சரி, வம்பு, வழக்கு, நோய் எதுவாக இருந்தாலும் சரி தீர்க்கக்கூடியது. சரி, நம்ம அப்போ அந்த ஆறாம் பாவம் மூலிமா கடன் ஏற்பட்டுச்சு, அது கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கடன் அதிகமாகிடுச்சு. நம்ம அப்போ அந்த கடனை எந்த வகையில் அடைப்போம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, ஒரு பாவத்தை தோற்கக்கூடிய பாவம் அதனுடைய முந்தைய பாவம், அதாவது ஆறாம் பாவம் தன்னுடைய பன்னெண்டாம் பாவத்தாண்ட தோற்று போகும். சரிங்களா? அப்போ காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமாக வரக்கூடியது கன்னி. அந்த கன்னி எந்த பாவத்தான் தோக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், சிம்ம ராசியாண்டி தோக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மேச லக்னக்காரர்கள் மேச லக்னக்காரர்கள் ஒரு கடனில் அதிகமாக சிக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய யமகண்டம். யமகண்டம் ஏன் சொல்கிறோன்னா, யமகண்டம் வந்து கேதுவை குறிக்கும். கேது வந்து அவர் என்ன பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையை வந்து எதையுமே முடிச்சு விட்டுறது தான், கட் பண்ணி விட்டுறது தான், துண்டிக்கப்படுவது. அப்போ நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மேச லக்னக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் அந்த பன்னிரெண்டு பன்னெண்டு ஒன்றை அப்படின்னு சொல்ல வரக்கூடிய நேரத்தில் வந்து அந்த யமகண்ட நேரம் அது வரும் ஞாயிற்றுக்கிழமை. அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்தாம் பாவ அதிபதி சூரியனுடைய தானியம் கோதுமை. அந்த கோதுமையை வந்து அரைச்சிடும். கோதுமையை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம மிக்சியில் போட்டு நாட்டு சர்க்கரையை கலந்து அரைச்சிட்டு அதை வந்து ஒரு ஜீவராசிகளுக்கு படைக்கணும். ஜீவராசின்னா நம்ம பறவையாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம். எதுக்காச்சும் நம்ம வந்து அந்த எறும்பு புற்று இருக்கிற இடத்துலையோ அல்லது ஒரு காலி இடத்துலையோ போய் போட்டோம்னா அதை வந்து பறவைகள் சாப்பிடும், ஜீவராசிகள் எறும்பு உள்பட அனைத்து ஜீவராசிகளும் சாப்பிடும். அப்போது இதை போட்டுட்டு நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு சூரியனுக்கு ஒரு விளக்கு தீபம் ஏற்றி நம்ம அதுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரணும்னு சொல்லிட்டு நம்ம நிச்சயமாக வழிபட்டோம்னா அந்த கடன் நம்மளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகி குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே போல் ரிஷபலக்கணக்காரர்கள், ரிஷபலக்கணக்காரர்கள் வரக்கூடிய ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் வீடாக வரும். அதுக்கு ஐந்தாம் பாவமாக வரக்கூடியது கன்னி ராசி. அப்போது கன்னி ராசியுடைய கிழமை பார்த்தீங்கன்னா இப்போ புதன்கிழமைன்னு வச்சுங்களேன். புதன்கிழமை வரக்கூடிய காலையில் வரக்கூடிய ஏழரை ஒம்பது யமகண்ட நேரம். அந்த டயத்தில் வந்து புதனுடைய தானியமான பச்சை பயிர் அதை நம்ம அரைச்சி கொண்டு அந்த நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அரைக்கணும். அரைக்க சொல்லுவேன், நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதை மாதிரி ஒரு ஜீவராசிகள் நம்ம போட்டுட்டு அதே போல் நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானுக்கு நம்ம ஒரு ஐந்து விளக்குகள் தீபம் ஏற்றி நம்மளுடைய பிரச்சனைகளில் அவருடைய அங்கே முறையிட்டு நம்ம வழிபட்டோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த கடன் சுமையை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன வீடு. மிதுன வீட்டுக்கு ஆறாம் வீடாக இருக்குது விருச்சிகம் வரும். அதுக்கு ஐந்தாம் பாவமாக வரக்கூடியது துலாம் வீடு. சரிங்களா? இப்போ துலாம் வீடு சுக்கிரனுடைய வீடாக இருந்தது. அப்போ வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் மூணு நாலரை யமகண்டம் வரும். வெள்ளிக்கிழமை மூணு நாலரை அந்த யமகண்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தானியம் வந்து மொச்சக்கடலை, அந்த மொச்சக்கொடையை வந்து மிக்சியில் போட்டு நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு கொடுத்துட்டு நம்ம தூவி விட்டாலே வந்து சாப்பிட்டு போவோம். எறும்பு உள்பட ஜீவராசிகள் அனைத்துமே வந்து சாப்பிடுவோம். அதை சாப்பிட சாப்பிட அது எந்த அளவுக்கு அந்த தானியத்தை எடுத்து சாப்பிடுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் சுமைகள் குறையும். அப்போ அதே போல் நம்ம அந்த சுக்கிரனுக்கு ஒரு ஆறு விளக்கு அகல விளக்கு ஏற்றி அந்த விளக்கு முன்னாடி நம்ம நின்று நம்மளுடைய அந்த கடன் சுமைகள் அனைத்துமே, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வந்து பிரச்சனை வந்து கடனுக்கு மாத்திரமல்ல, நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் தான் சேரும். வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, அனைத்துமே தீரும். அந்த ஆறாம் பாவத்தில் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக என்னென்ன பிரச்சனைலாம் இருக்கோ அதெல்லாமே தீரும். சரிங்களா? அந்த மாதிரி சுக்கிரனுக்கு அந்த ஒரு ஆறு மண் அகல் விளக்குகள் ஏற்றி அந்த விளக்கின் முன் வந்து நம்ம கோரிக்கைகளை வைத்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு வரக்கூடிய ஆறாம் பாவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனுசு வீடாக வரும். அந்த தனுசுக்கு ஐந்தாம் பாவம், அந்த பன்னெண்டாம் பாவம் வந்து விருச்சிகமாக வரும். அப்போது இந்த கடகராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அந்த விருச்சிக வீடு செவ்வாய் பகவானுடைய வீடானதுல செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஒன்பது டு பத்தரை யமகண்ட நேரத்தில் வந்து செவ்வாய்க்கு உகந்த தானியம்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை வந்து அரைச்சிட்டு நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜீவராசிகளை படைச்சிட்டு அடுத்தபடியாக நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுக்கு ஒன்பது அகல் விளக்குகள் ஏற்றி அந்த விளக்கு முன் நின்ற நம்ம எந்த கோரிக்கையுமே நம்ம வைக்கணும். நம்ம பிரச்சனைகளை வந்து தீரணும்னா நம்ம விளக்கு அதை ஏற்றிட்டு அந்த கிரகத்துக்கு முன்னாடி அந்த விளக்கு ஏற்றிட்டு நம்ம அந்த விளக்கு முன் நின்று நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்படி நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நிச்சயமாக நைன்ட்டி பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதுக்கு படி அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னக்காரர்கள். சிம்ம லக்னக்காரர்கள் வரக்கூடிய ஆறாம் பாவம் பார்த்தீங்கன்னா மகர லக்னமாக வரும், மகர வீடு. அதற்கு பன்னெண்டாம் பாவமாக வரக்கூடியது தனுசு. அப்போது அந்த தனுசு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானுடைய வீடு. அப்போது வரக்கூடிய நம்ம வேழக்கிழமை, அந்த வேழக்கிழமை டைமில் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் ஆறு டு ஏழரை காலையில் வரக்கூடிய ஆறு டு ஏழரை யமகண்ட நேரமாக வரும். அந்த யமகண்ட நேரத்தில் வந்து குருவுக்கு உகந்த தானியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கடலை. அந்த மூக்கடலையை நம்ம மாவை அரைச்சி நாட்டு சர்க்கரையோடு மிக்ஸ் பண்ணி ஜீவராசிகளுக்கு ப படைச்சிட்டு நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு மூன்று மண் அகல விளக்குகள் ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னாடி நம்ம நின்று வழிபட்டோம்னால நம்மளுக்கு அந்த க கடன் வம்பு வழக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய பலன் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னி வீடு. கன்னி வீட்டுக்கு ஆறாம் பாவமாக வரக்கூடியது கும்பராசி. அதுக்கு பன்னிரெண்டாம் பாவமாக வரக்கூடிய இது என்ன பார்த்தீங்கன்னா மகர வீடு, அது சனியின் வீடு. அப்போ சனிக்கிழமை வரக்கூடிய மதியம் வரக்கூடிய ஒன்றரை மூணு யமகண்ட நேரம். அந்த நேரத்தில் அந்த சனிக்கு உகந்த உணவான எள்ளு, அந்த எள்ளு வந்து நம்ம வந்து இது மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெல்லம் போட்டு அந்த சிம்பிளின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த மாதிரி போட்டு அரைச்சிட்டு நம்ம அந்த பறவைகளை ஜீவராசிகளுக்கு கொடுத்துட்டு நம்ம சனீஸ்வர பகவானுக்கு எட்டு மண் அகல விளக்கு நல்லெண்ணெய் தீபம் உயர்த்தி அந்த விளக்கின் முன் நின்று நம்மளுடைய கோரிக்கைகளை முன்ன வைத்தோம்னா நிச்சயமாக நம்ம அந்த கடன் வம்பு வழக்காக இருந்தாலும் சரி எதுலையுமே ஒரு அது குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா துலாம் வீடு. துலாம் வீட்டுக்கு ஆறாம் பாகம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மீனம், அது குருவுடைய வீடு. அப்போது குருவுக்கு பன்னெண்டாம் பாவமாக அந்த தனுசு மீனத்துக்கு பன்னெண்டாம் பாவம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கும்ப வீடு வரும். அதுவும் சனிக்கிழமை. சனிக்கிழமை வரக்கூடிய அந்த ஒன்று டு மூணு யமகண்ட நேரத்தில் வந்து இதே உணவு தான். அந்த எள்ளை வந்து நம்ம வந்து அந்த வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அது படைச்சிட்டு அதே எட்டு அகல் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த கடன் தொல்லைகளிலிருந்து குறைவதற்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு ஆறாம் பாவம் வரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரே வருவார், செவ்வாய் பகவானே வருவார். விருச்சிக ராசிக்கு ஆறாம் அதிபதி அவரே வருவார். அப்போது அந்த ஆறாம் வீடு செவ்வாய் வீடு செவ்வாய்க்கிழமை வந்து வரக்கூடிய ஒன்பது டு பத்தரை யமகண்ட நேரத்தில் வந்து செவ்வாய்க்கு உகந்த தானியமான இந்த துவரம் பருப்பை நம்ம வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணி நாட்டு சர்க்கரையோடு மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நம்ம ஜீவராசிகளை படைச்சிட்டு நம்ம செவ்வாய் பகவானுக்கு எட்டு ஏழு அகல விளக்குகள் ஏற்றி நம்ம அதனுடைய கடன் பிரச்சனை தீரணும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு முன் நின்று நம்ம அமர்ந்து பிரார்த்தனை பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து தனுசு வீடு. தனுசு வீட்டுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடியது சுக்கிரனுடைய வீடான ரிஷபம். அதுக்கு பன்னிரெண்டாம் பாகமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மேஷ வீடு. அப்போது அது செவ்வாயுடைய வீடு. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அதே யமகண்ட நேரம் ஒன்பது டு பத்தரை செவ்வாய்க்கு உகந்த தானமாக தானியமான அந்த துவரையோட அந்த நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நம்ம ஜீவராசிகள் படைச்சிட்டு செவ்வாய் பகவானுக்கு ஒன்பது அகல் விளக்கில் தீபம் போட்டு நம்ம அந்த விளக்கில் முன் நின்று நம்மளுடைய பிரச்சனைகளை ஒரு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு நிச்சயமாக வேண்டணும்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த கடன் சுமையை குறைவதற்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகர வீடு. மகர வீட்டுக்கு ஆறாம் பாவமாக வரக்கூடியது மிதுன வீடு, புதன் பகவானே மிதுன வீடு. அதுக்கு பன்னிரெண்டாம் வீடாக வரக்கூடியது சுக்கிரனுடைய வீடான ரிஷபம். அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மூணு நாள் மூன்றரை டு மூணு டு நாலரை அந்த யமகண்ட நேரத்தில் வந்து சுக்கிரனுடைய தானியமான மொச்சக்கடலையை நம்ம அரைச்சி நாட்டு சர்க்கரையோடு மிக்ஸ் பண்ணி அந்த பறவைகள் ஜீவராசிகளுக்கு அதை படைச்சிட்டு சுக்கிர பகவானுக்கு ஆறு மண் அகல விளக்கு ஏற்றி அந்த விளக்கின் முன் அமர்ந்து நம்ம நம்மளுடைய பிரச்சனைக்கு எதுவாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு கடன் நோயாக இருந்தாலும் சரி, அது அத்தனையுமே தீரும்னு சொல்லிட்டு நம்ம வழிபட்டோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்மளுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்ப வீடு. கும்ப வீட்டுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிதுன வீடு. அந்த மிதுன வீட்டுக்கு பன்னெண்டாம் பாகம் வரக்கூடியது ரிஷபம். சரிங்களா? அது ஆ மகரம் முதல்ல சொன்னேன், இப்போ கும்பம்.
கடகம் கடகம் ஆ கடகம். சரி சரி. இப்போது கும்பத்துக்கு வந்து ஆறாம் வீடாக வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் தானே? ஆ கடகம், சாரி சாரிங்க ஐயா, கடகம். இப்போது கும்பத்துக்கு ஆறாம் வீடாக கட சாரிங்க ஐயா, அது கும்பத்துக்கு ஆறாம் வீடாக வரக்கூடியது கடகராசி. அப்போ அது என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. அப்போது நம்ம அந்த கடகத்துக்கு பன்னிரெண்டாம் வீடாக வரக்கூடியது மிதுனம், அது புதன்கிழமை. அப்போ அந்த புதன்கிழமை வரக்கூடிய ஏழு டு ஒன்பது யமகண்ட நேரத்தில் வந்து புதன் பகவானின் தானியமான அந்த பச்சை பயிரை வந்து நம்ம அந்த நாட்டு சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அதை பறவைகளுக்கு எறும்புகளுக்கெல்லாம் ஒரு சாப்பிடும்படியாக நம்ம அதை கொடுத்துட்டு தானம் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம அந்த புதன்கிழமை ஐந்து விளக்குகள் மண் அகல் விளக்கு ஏற்றி அந்த கிரக நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவான் முன்னு அந்த ஐந்து விளக்குகளை ஏற்றிட்டு நம்ம நிச்சயமாக நம்ம கோரிக்கைகளை முன் வைத்தோம்னா நம்ம நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுபடக்கூடிய வழி நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மீன வீடு, மீன லக்கணக்காரர்கள் மீன லக்கணக்காரர்கள் ஆறாம் வீடாக வரக்கூடியது சிம்ம வீடு. அதற்கு பன்னிரெண்டாம் வீடாக வரக்கூடியது கடகம். சரிங்களா? அப்போ கடகம் வீடு சந்திரனுடைய வீடு. திங்கட்கிழமை திங்கட்கிழமை வரக்கூடிய பத்து டு பன்னெண்டு யமகண்ட நேரத்தில் வந்து அந்த சந்திரனின் தானியமான அரிசி அரிசியோடு நம்ம வந்து அந்த நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு நம்ம அந்த ஜீவராசிகளுக்கு படைச்சிட்டு சந்திர பகவானுக்கு ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி நம்ம அந்த தீபத்தை முன் நம்ம நின்று நம்மளுடைய பிரச்சனைகளை முன்வைத்து நம்ம வணங்கினோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான தீர்வு உண்டு. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனுசு மீன வீடு. மீனத்துக்கு ஆறாம் வீடாக வரக்கூடியது இது சாரி மேஷம். மேஷத்துக்கு சொல்லிட்டேன். இப்படி இப்படி இந்த பன்னிரெண்டு லக்னக்காரர்களும் இப்போ நான் சொன்ன முறையில் கண்டி தீபம் ஏற்றி அந்த தானியத்தில் நம்ம வந்து ஜீவராசி எறும்பு உள்பட ஜீவராசி அத்தனைக்குமே அதை ஒரு த ஏன்னா அந்த தானியத்தை வந்து நம்ம ஒரு தானம் பண்ணுற மாதிரி அந்த தானியத்தை வந்து நம்ம இது பண்ணோம்னா ஜீவராசி எந்த அளவுக்கு அதை எடுத்து சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய அது கடனாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு நோயாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே தீர்வதற்கு வழிகள் தொண்ணூறு சதவீதம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இது வந்து நான் சொல்லி சிலருக்கு அது கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிருக்கு. இது நம்ம ஒன்றும் அதிகமாக ஒன்றும் பொருள் செலவோ பண செலவோ ஒன்றும் பண்ணதில்ல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அதுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா எப்பவுமே ஜெயிப்பு நம்ம வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த ஆறாம் பாவம் தான். அதே அந்த ஆறாம் பாவம் தான் நம்மளுக்கு கடன் வம்பு வழக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ நம்ம வம்பு வழக்கு கடன் இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும்னா இப்போ நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி பின்பற்றணும்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து எப்பவுமே வந்து ஒரு உண்மையாக இருக்கணும், ஒரு பொய்யாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இருக்கிறதே வந்து இப்போது சொல்லுவாங்க ஒரு ச இது இப்போ கடன் வந்து அதிகமாக ஏற சிலருக்கு ஏன் ஏற்படுதுன்னா, இன்னொருத்தரை பார்த்து இன்னொருத்தர் வந்து, அதாவது புளியை பார்த்து பூனை சூடு போட்டுன கதையை, அவன் எப்படி இருக்கிறானே, அவன் இப்படி வீடு கட்டிட்டான், அவன் காரு வாங்கிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், நானும் அதை போல் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கையில் காசு இருக்கிறதே கடன் வாங்கியாச்சும் நம்ம அது போல் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கடன் ஒரு சுமையில் போய் சிக்கிக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன தகுதியோ நம்மளுக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்கணும். இல்லை நம்ம கையில் என்ன இருக்குதோ அது அதை வச்சுட்டு நம்ம வாழ கற்றுக்கணும். முதல் உண்மையாக வாழ கற்றுக்கணும். ஏன்னா நம்ம பை உலகத்துலேருந்து பொய் உலகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன பை உலகத்திலிருந்து பொய் உலகத்துக்கு வந்திருக்கோம். அடுத்தபடி நம்ம போகக்கூடிய உலகம் மெய் உலகம். வாழறது அப்போ இந்த பொய் உலகம் தான். பொய் உலகத்துலேயாச்சு பொய்யா வாழாமல் மெய்யாக வாழணும், சரியா? அப்போது தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி என்று குறையும் என்று ஒரு அற்புதம் நம்ம நிறுவனத்தோட தாரக மந்திரத்தை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த குருநாதருக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன்.